அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்று பார்க்கக்கூடிய பகுதி பதினொன்றாம் வகுப்பு, அதாவது பன்னெண்டாம் வகுப்பு கற்பவை கற்றபின் பகுதி, பத்தாம் வகுப்பு கற்றவை பகுதி. உங்களுக்கு பல வீடியோக்களில் உங்களுக்கு அதனுடைய க வினாவும் விடையும் கொடுத்துருக்கேன். இன்று புதிதாக நாம் பார்க்கக்கூடிய பகுதி பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் பாடத்தினுடைய முதல் இயல் ஒன்றில் யுகத்தின் பாடல் என்று சொல்லக்கூடிய பாடத்தின் தலைப்பு, அதற்குரிய கற்பவை கற்றபின் வினாக்கள் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மேலே உயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய கவிதையும் உங்களுக்கு இந்த பதிவிலே இருக்குது. என் புன்னகை கூட மொழிபெயர்க்க முடியாத அந்நிய தேசத்தில் எனக்கு நானே அகதியானேன். என் புன்னகை கூட மொழிபெயர்க்க முடியாத அந்நிய தேசத்தில் எனக்கு நானே அகதியானேன். உணர்வுகளை சொல்ல முடியாமலும் உதற முடியாமலும் குரலற்று கிடந்தேன். என் காயத்தை வருடி சென்றது என் காயத்தை வருடி சென்றது மின்னலென கடந்த தாய்மொழியின் அமுதிசை. துள்ளி உயிர்த்தெழுந்தேன் பரவச வெளியில் நானும் ஓர் பறவையானேன் என்று சொல்லக்கூடிய இந்த கவிதை. இதற்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தாய்மொழியே முதன்மையானது இக்கூற்று குறித்து வகுப்பில் கலந்துரையாடுக. வகுப்பில் கலந்துரையாடுங்கிற பொழுது மாணவர்கள் கலந்துரையாடுவதைப் போல் அமைந்திருக்கின்ற பகுதி. இரண்டாவது வினா, காலத்தை வென்ற மொழி என்னும் தலைப்பில் கவிதை படைக்க. அந்த கவிதையை உனக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பகுதியில் தாய்மொழியே தாய்மொழி என்று சொல்வது சிறப்பாக தமிழ் மொழியினுடைய சிறப்பை சொல்லக்கூடியது, அதுதான் முதன்மையானது என்று சொல்லி தமிழ் மொழிக்கும் பிற மொழிக்கும் உள்ள வேறுபாடு உங்களுக்கு எழுத்து வடிவிலே இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இப்பொழுது பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இயல் ஒன்றில் யுகத்தின் பாடல் என்ற செயல் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் அதில் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது வினாவாக காலத்தை வென்ற மொழி என்னும் தலைப்பில் கவிதை படைக்க, அதற்குரிய கவிதை. மொழி நம் நாட்டின் ஒரு அங்கம், மொழி நம் நாட்டின் ஓர் அங்கம், அவ்வங்கத்திற்கு பங்கம் வந்து சேர்ந்தது, அவ்வங்கத்திற்கு பங்கம் வந்து சேர்ந்தது இக்கணம். இவற்றை மேம்படுத்த முயல்கிறது முயல்வதே பிற நாட்டின் தலைக்கணம். இத்தலைக்கணம் தகர்க்கவே தலை தூக்குகிறது இன்றைய இளைஞர்களின் போர்க்களம். இன்றைய இளைஞர்களின் போர்க்களம் தலை தூக்குகிறது என்று அப்படி சொல்லலாம். இக்களத்திலே எத்தனையோ குருதியின் துளிகள், இக்களத்திலோ எத்தனையோ குருதியின் துளிகள், இத்துளிகளின் சத்தியத்தை நிரூபிக்கவே காலத்தை வென்றது நம் தாய்மொழி, காலத்தை வென்றது நம் தாய்மொழி. மொழி நம் நாட்டின் ஓர் அங்கம், அவ்வங்கத்திற்கே பங்கம் வந்து சேர்ந்தது இக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை கொடுத்துருக்கு. இது போன்ற காலத்தை வென்ற மொழி கவிதை வேறு பகுதியிலுமிருந்தும் உங்களுக்கு தரப்படும். அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.